வணக்கம் ஜெயஹிந்த். இன்னைக்கு இந்தியா, ரஷ்யா மற்றும் அமெரிக்காவை பற்றி ஒரு முக்கியமான அப்டேட் பார்க்க போகிறோம். ட்ரம்ப் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த தொடர் காமெடிகளில் லேட்டஸ்ட்டாக ஒரு ஒன்று பண்ணார். இந்திய நிறுவனங்கள் ரஷ்யாட்டிருந்து கச்சா எண்ணெயை வாங்குறதை நிறுத்திட்டாங்க. நான் கொடுத்த அந்த ஷாக் ட்ரீட்மெண்ட்டுக்கு பிறகு நான் அந்த இது மாதிரி இப்போ டாரிஃப் போடுவேன்னு சொல்லியிருந்தேன், பெனால்ட்டி போடுவேன்னு சொல்லியிருந்தேன். இந்திய நிறுவனங்கள் இதை நிறுத்திட்டாங்க, இந்தியா நிறுத்திருச்சுதை, இது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தார். உடனடியாக பார்த்தீங்கன்னா நம்ம லோக்கல் நாளிதழ்கள் வரைக்கும் இந்தியா ச அமெரிக்காவிடம் சரணடைந்த இந்தியா அப்படின்னு போட்டு நியூஸ் பேப்பர்லாம் காலைல பப்ளிஷ் பண்ணாங்க. இப்போ அது கொஞ்சம் வெயிட் பண்ணி டீட்டெயிலாக பார்க்கும் பொழுது கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்படி எந்த ஒரு ரூலுமே நாங்கள் போடவும் இல்லை, அப்படி இந்திய ஆயில் நிறுவனங்கள்லாம் வந்து நிறுத்தவும் கிடையாது, இது ஒரு அதிகாரப்பூர்வமற்ற தகவல் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இதை பற்றி எந்த இன்ஃபர்மேஷனுமே கிடையாதுன்னு நீங்கள் அவங்ககிட்ட. இப்போ ஆயில் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுவாங்கன்னா, இது ஒரு கமாடிட்டி. இன்னைக்கு ஆயிலோடைய விலை எந்தெந்த இடத்துல என்னென்ன ரூபாயில் கிடைக்குது, அன்னைக்கு டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட் எவ்வளோ. இப்போது ரஷ்யாவில் ஒரு அஞ்சு டாலர் கம்மியாக கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் உங்களுக்கு வந்து ஒரு மூணு டாலர் அதிகமாக சவுதியில் இருந்தாலுமே டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட்டில் ஒரு நாலு டாலர் மிச்சமாகுது அப்படின்னா இந்த இடத்துல வாங்கக்கூடிய வேலையை பண்ணுவாங்க, ஃபாஸ்ட்டாக எது வரும்னு சொல்லிட்டு. ஸோ வெறும் கச்சா எண்ணெய் மட்டும் கிடையாது, அதை டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான காஸ்ட்டையும் சேர்த்து அனலைஸ் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு உண்டான டிசிஷன்ஸை நிறுத்த நிறுவனங்கள் எடுப்பாங்க. ஸோ ரஷ்யாகிட்ட நம்ம ஆயில் தொடர்ந்து இம்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். இது வே ஒரு செய்தி. அதாவது இன்னைக்கு தேதிக்கு எனக்கு இந்த இடத்துல buying cost plus transportation cost பத்து ரூபா, இந்த இடத்துல எனக்கு பதினோரு ரூபா வருதுன்னா நான் பத்து ரூபா இருக்கிற இடத்துல போய் வாங்க போகிறேன். ஸோ அப்போ அதை வந்து நியூஸை திரிச்சு கொடுத்துருக்குறாங்க ட்ரம்ப்புக்கு பயந்துக்கிட்டு அப்படின்ற மாதிரி ஒரு செய்திகள் வந்திருக்கு. அப்படி என்னன்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு, நாம ரஷ்யாட்டிருந்து க்ரூட் ஆயில் வாங்குறத நிற்கலை. இது ரொம்ப நம்ம தெளிவாகவே சொல்லலாம். ஏன்னா இந்த டிசிஷன் எப்படின்னா, ப்ரைஸு, க்ரூடோடைய கிரேட் என்ன, இன்வென்ட்ரியோட லெவல் என்ன, டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட் என்ன அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு தான் எந்தெந்த இடத்துல வாங்குவோம் நாங்கள். இப்போ எல்லா க்ரூடுமே ஒரே கிரேடில் தரத்தில் இருக்காது. சில டைம் நல்ல தரம் இருக்கக்கூடிய க்ரூடு பக்கத்தில் நமக்கு கிடைக்குது, டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட் கம்மியாக இருக்குன்னா அதை போய் நம்ம வாங்குவோம். ஸோ அதுதான் இங்கே அடிப்படை. ரெண்டாவது, உலகத்திலே இரண்டாவது மிகப்பெரிய கச்சா எண்ணெய் ஏற்றுமதியாளர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யா தான். நாலு புள்ளி அஞ்சு மில்லியன் பேரல் ஒரு நாளைக்கு க்ரூடு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு புள்ளி மூணு பில்லியன் பேரல் அப்படின்றது க்ரூட்லேருந்து எடுக்கப்பட்ட பெட்ரோல், டீசல், எத்தனால் போன்ற டிரைவேட்டிவ் ப்ராடக்ட்ஸ். இதெல்லாம் சேர்த்து மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரஷ்யாவுடைய ஆயிலை முற்றிலும் தடை செய்யப்பட்டு எல்லா நாடுகளும் சவுதி மிச்ச நாடுகள் ரஷ்யா இல்லாத இரண்டாவது மிகப்பெரிய உற்பத்தியாளர் இல்லாத சந்தையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் பெர்னட் குரூடோடைய ரேட் எவ்வளோ போச்சுன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தேழு டாலர் பெர் பேரல். நூற்றி முப்பத்தேழு டாலர் போச்சுன்னா நம்ம பெட்ரோல் ப்ரைஸை கிட்டத்தட்ட நூற்றம்பது ரூபாலேருந்து இரநூறுவா வரைக்கும் இந்திய மதிப்புப்படி கொடுக்க வேண்டியது இருக்கும். எவ்வளோ பெரிய தாக்கத்தை தனி மனிதனுக்கும் இந்த பொருளாதாரத்துக்கும் ஏற்படுத்தும் இதை வச்சே பார்க்கலாம். அப்போது ரஷ்யாவை நீங்கள் ஒமிட் பண்ண முடியாது. அடுத்தது எடுத்தீங்க அப்படின்னா இந்தியா பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி எட்டு மில்லியன் பேரல் பெர் டே அளவுக்கான ரஷ்யாவுடைய கச்சா எண்ணெயை வாங்கினாங்க. ரஷ்யாவுடைய மொத்த உற்பத்தி நாலு புள்ளி அஞ்சு மில்லியன் பேரல் பெர் டே. அதில் ஒன்று புள்ளி எட்டு அப்படின்றது இந்தியா கிட்டேருந்து வாங்குச்சு, இந்தியா வந்து ரஷ்யா கிட்டேருந்து வாங்குச்சு. கிட்டத்தட்ட முப்பத்தி மூணு பர்சன்ட் நம்மளுடைய டோட்டல் க்ரூட் ஆயிலில், நம்மளுடைய டோட்டல் க்ரூட் ஆயில் அப்படின்றது அஞ்சுலேருந்து அஞ்சு புள்ளி அஞ்சு பில் மில்லியன் பேரல் பெர் டே. ஒரு உதாரணத்துக்கு ஒரு அஞ்சு மில்லியன் வச்சுக்கோங்களேன். அஞ்சு மில்லியன் பேரல் பெர் டேல நாம் முப்பத்தி மூணு சதவீதம் அப்படின்றது ரஷ்யாட்ட தான் நம்ம வாங்கிட்டு இருந்தோம். இப்போ இந்த ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா நாற்பத்தேழுலேருந்து அதிகபட்சமாக அறுபது டாலர் தான் நீங்கள் ரஷ்யாட்டேருந்து வாங்கணும். ஏன்னா இதுக்கு இன்சூரன்ஸ், மெரைன் இன்சூரன்ஸ் இருக்குது. கப்பல்கள் பெருமளவுக்கு ஆயில் டேங்கர் ஷிப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் தான் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு தெளிவாக தெரியும் எந்த ரேட்டில் வாங்குறாங்கன்ட்டு. ஏன்னா நீங்கள் எந்த ரேட்டில் வாங்குறீங்களோ அதற்கு உண்டான இன்சூரன்ஸை தான் நீங்கள் அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு போட முடியும். அப்போது அந்த பிஎல் காப்பிலாம் வந்து கொடுக்கணும். இப்போ இந்த தடையை மீறி நமக்கு வந்து ஒரு கன்செஷன் ரேட்டில், ரொம்பவும் கன்செஷன் கிடையாது, ஓரளவுக்கு கன்செஷனான ரேட்டில் ரஷ்யா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வந்து நம்மகிட்ட கொடுத்துட்ருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். இப்போ இந்த ரஷ்யா உடைய இந்த டிஸ்கவுண்டட் ஆயில் மார்க்கெட்டில் நம்ம போய் வாங்குறதுக்கும் ரஷ்யாட்ட வந்து நம்ம சீப்பாக வாங்கினதுக்கும் ஆன காஸ்ட் எடுத்தீங்க அப்படின்னா பதினேழு புள்ளி ரெண்டு பில்லியன் டாலர் நமக்கு மிச்சமாக இருக்குது. ஒரு பில்லியன் டாலர்ன்றது ரஃபாக எட்டாயிரத்தி ஐநூறு கோடி. அப்போ பதினேழு பில்லியன் டாலர் அளவுக்கு அப்படின்ற போது ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய் இந்தியாவுக்கு மிச்சமாயிருக்கு ரஷ்யாட்ட வந்து நம்ம வந்து கம்மியாக சீப்பாக நம்ம ஆயில் வாங்கினதுனால. இப்போ அமெரிக்காவுடைய டேரிஃப் இதெல்லாம் நீங்கள் ஒரு பக்கம் வச்சுட்டு இந்தியாவுடைய ப்ரைவேட் பிளேயர்ஸ் பாருங்கள். ரிலையன்ஸ் இருக்காங்க, நயாரா எனர்ஜிஸ் இருக்குது. நயாரா எனர்ஜி அகைன் ஒரு ரஷ்யாவுடைய சப்சிடி தான் அது. இதில் பார்த்தீங்க இந்த ரெண்டு நிறுவனங்கள் மட்டுமே ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமான கச்சா எண்ணெயை அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே சுத்திகரித்து நமக்கு பெட்ரோல் டீசலாக கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இவங்களுக்கு ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி கிடச்சிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்போது பழைய சாங்ஷன்ஸ் எப்படி ஒர்க் ஆச்சுன்ற ஒரு ஹிஸ்ட்ரி நம்ம பார்த்தலாம். இந்த மாதிரியான பயமுறுத்தல் எல்லாமே வந்துச்சு இதுக்கு முன்னாடியும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் இதே மாதிரியான ஒரு ப்ரெஷரை அமெரிக்கா கொடுத்தாங்க, ஈரான்ட்டு நீங்கள் ஆயில் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஈரான்ட்டு எந்தெந்த நாடுகள்லாம் வாங்குதோ அவங்களுக்கு நாங்கள் செகண்டரி சாங்ஷன்ஸ் விதிப்போம் அப்படின்னுட்டு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த பேமெண்ட், ஸ்விஃப்ட் பேமெண்ட் கேட்வே நாங்கள் தடுத்து நிறுத்துவோம் அப்படின்னாங்க. நாம் வேற தேர்ட் பார்ட்டி நாடுகள் மூலியமாக அந்த பேமெண்ட்டை உள்ளே கொண்டு போய் அதன் பிறகு ஒரு டிஸ்கவுண்டட் ரேட்டில் ஈரான்ட்டு வந்து வாங்கிட்டு இருந்தோம். பட் அந்த சமயத்தில் இந்தியா எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் போய் வாங்குச்சு, ரொம்ப டிஃபென்ஸுக்கும் முக்கியமான தேவை. ரஷ்யா கிட்டேருந்து ஆயுதம் வாங்கினீங்கன்னா அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதிப்பாங்க.
அவங்களுடைய கூட்டாளி நாடு நேட்டோவோட ட்ரீட்டி அலைஸே பார்த்தீங்கன்னா கூட துருக்கியை அவங்க சாங்ஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. கடுமையாக பொருளாதாரத்தில் பாதிக்கப்பட்டுச்சு துருக்கி. ஆனால் இந்தியாவுக்கு அந்த வெய்வரை கொடுத்தாங்க. ஸோ அப்போ நாமளும் பதிலுக்கு சில இடங்களில் விட்டு கொடுத்து போக வேண்டிய சூழ்நிலை இருந்ததுனால ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதுலேருந்து நாம் ஈரான்ட்டு கச்சா எண்ணெய் வாங்குறது நிறுத்தணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து ரெண்டாயிரத்தி பத்தில் சவுதியோடைய ரிலையன்ஸ் நமக்கு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருந்துச்சு அந்த காலகட்டங்களில். அப்போது இந்தியா மற்றும் அமெரிக்காவுடைய அலைன்மெண்ட்டு சாங்ஷன்ஸ் எல்லாம் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும்பொழுது அப்போ இருந்த கவர்மெண்ட்டில் உடனடியாக என்ன பண்ணாங்கன்னா ரிலையன்ஸை போய் டைவர்சிஃபை பண்ண சொன்னாங்க. ரிலையன்ஸ் உடனே டைவர்சிஃபை பண்ணி அப்போது போய் ஈரான்ட்டு வந்து வாங்க ஆரம்பித்தாங்க. சவுதியோடைய லாங் டேர்ம் கான்ட்ராக்டை பேஸ் பண்ணியும் ஈரான்ட்டு வந்து வாங்கினாங்க. ஏன்னா சவுதி அப்படின்றது அமெரிக்காவுக்கு கட்டுப்பட்ட நாடாக அந்த காலகட்டங்கள் இருந்துச்சு. இப்பயுமே இருக்காங்க. பட் அன்னைக்கு ரொம்ப அமெரிக்கா என்ன சொல்கிறாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் சவுதி வந்து இயங்கிட்டு இருந்தாங்க. இப்போது நீங்கள் இந்த மாதிரியான ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். திடீர்னு இவங்க சண்டை போடுவாங்க, திடீர்னு சேர்ந்துக்குவாங்க. அதுக்காக இவங்க பின்னாடிலாம் போய் யார்கிட்டருந்து வாங்கணும் யார்கிட்டருந்து வாங்கக்கூடாது அப்படின்றது இந்தியா முடிவு பண்ண முடியாது. எண்பத்தி ஏழு சதவீதம் நம்மளுடைய கச்சா எண்ணெய் தேவையை நம்ம இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம். அஞ்சு புள்ளி ரெண்டு மில்லியன் பேரல் பர் டே. உலகத்தோடைய மிக இரண்டாவது மிகப்பெரிய இறக்குமதியாளர் இந்தியா, முதல்ல சைனா. ஏன்னா நம்மக்கிட்ட இயற்கையாக அந்த அந்த வளம் அப்படின்றது கிடையாது. இந்த நாடுகள் நம்பி தான் நம்ம இருக்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த ரஷ்யா மேலே விதிக்கப்பட்ட க அந்த கட்டுப்பாடு ஜி செவன் மற்றும் ஐரோப்பிய யூனியன் அறுபதுக்கு டாலர் தான் உச்சபட்சமாக நாற்பத்தேழு டாலர் தான் நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்ட்டு. ஸோ பல இடங்கள்ல நமக்கு ஒரு கன்செஷன் கிடைச்சது. அதனால தான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினேழு புள்ளி ரெண்டு பில்லியன் டாலர் அளவுக்கான சேமிப்பை இந்தியாவால் பண்ண முடிஞ்சுது. இந்த மாதிரியான ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனை நம்ம சாமர்த்தியமாக இருந்தோம்னா நமக்கு சாதகமாக யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிரேட் பவர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அமெரிக்கா ஒரு புறம், ரஷ்யா ஒரு புறம், வெஸ்ட் ஒரு புறம், எல்லாருக்குமே இந்தியாவுடைய தேவை இருக்குது, இந்தியாவுக்கும் இந்த நாடுகளோட தேவை அப்படின்றது இருக்குது. ஸோ அந்த லீவரேஜை கரெக்டாக பேலன்ஸ் அவுட் பண்ணி நீங்கள் எந்த டீம்லேயும் போய் சேராமல் ஒரு நியூட்ரலிட்டியாக எல்லார்கிட்டையும் ஒரு ஒரு உறவோடு இருந்து தேவைக்கு என்ன தேவையோ, ஒருத்தருக்கு என்ன தேவையோ கிவ் அண்ட் டேக்குன்ற மாதிரி ஒரு மியூச்சுவல் ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறது எவ்வளோ முக்கியம் அப்படின்றது இதில் நம்ம பார்க்கலாம். இப்போது நமக்கு இருக்கக்கூடிய ஆல்டர்னேட் என்ன? ஒருவேளை இப்போ ப்ரைவேட் பிளேயர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, நம்ம ஆல்டர்னேட் சப்ளை நோக்கி போகலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரிஃபைனரி காம்ப்ளெக்சிட்டின்னு ஒன்று இருக்குது. ரஷ்யாவுடைய கிரேடு வந்து கொஞ்சம் ஹெவியாக இருக்கும். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா வேறு சில நாடுகள்கிட்ட நம்ம கச்சா எண்ணெயை உடனடியாக வாங்கி மாற்ற முடியாது. அதற்கான ப்ராசஸ் வந்து ரொம்ப ரொம்ப அதிகம். அதே மாதிரி நம்மளுடைய இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்றது இது இயற்கையாக நமக்கு கொடுத்தது எண்பத்தேழு சதவீதம் நம்மளுடைய கச்சா எண்ணெய் அப்படின்றது மாற்று நாடுகளை சார்ந்து தான் நம்ம இருக்கோம். அதே மாதிரி நம்மளுடைய ஈல்டு, ரிஃபைனரியோடைய ஈல்டு கெப்பாசிட்டி என்ன, அதில் நிறைய இடத்துல ப்ராப்ளம் வருது. இன்னும் டெக்னாலஜிக்கெலாம் நம்ம சுப்பீரியராக இல்லை. ஸோ வேறு சில நாடுகள்கிட்ட நம்ம கச்சா எண்ணெய் கிடச்சதுன்னா அந்த ஹெவியாக இருக்கக்கூடிய கச்சா எண்ணெயும் நம்ம எஃபெக்டிவாக மாற்றி பெட்ரோல் டீசலாக அதே செலவில் மாற்றக்கூடிய அளவுக்கான தொழில்நுட்பம் தேவை. இந்த இடத்துல தான் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஃபோக்கஸ் தேவைப்படுது. அடுத்தது எடுத்தீங்க அப்படின்னா நேஷ்னல் இன்ட்ரெஸ்ட் ஃபர்ஸ்ட் அப்படின்றது எல்லா நாடுகள்கிட்டையும் இந்தியா நம்ம திரும்ப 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 தெளிவாக நம்ம சொல்கிறோம். இந்த வகையில் பார்த்தீங்கன்னா கடந்த ஒரு பத்து வருடங்கள் நம்ம எஃபெக்டிவாக கம்யூனிகேட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி அமெரிக்காவுடைய எனர்ஜி எக்ஸ்போர்ட் அவங்களுமே இப்போ கச்சா எண்ணெய் அதிகமாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நீ ரஷ்யாட்டேருந்து என்கிட்ட வாங்கலைன்னு சொன்னா இந்த ரேட்டுக்கு அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு நீ எனக்கு ஆயில் கொடு அப்படின்ற ஒரு ஒப்பந்தத்தை அமெரிக்காவுக்கு இந்தியாவுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கும். ஏன்னா அமெரிக்காட்ட அந்த லீவரேஜ் இருக்குது. இந்தியா ஒரு மிகப்பெரிய கன்சியூமர், நமக்கு டிஸ்கவுண்ட்ல கொடுத்தாலுமே அவங்களுக்கு வந்து லாபம் தான். அப்போது ஒரு ஆல்டர்னேட் சோர்ஸாக அமெரிக்காவையும் வந்து கெஸ் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது இதில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்க நாடுகள், லாட்டின் அமெரிக்கன் நாடுகள், இதில் எல்லாமே இவங்க எல்லாமே யூஎஸ் கிரேடில் இருக்கிறாங்க. நாம் இப்போ யூஎஸ் கிரேடில் முதல்ல இருந்தோம், அதன் பிறகு சவுதி ரஷ்யாவுடைய கிரேடுக்கு மாறணும். பட் மீண்டும் நம்ம வந்து இது பண்ணலாம். அப்போ அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்று புள்ளி எட்டு மில்லியன் பேரல் அளவுக்கான அமெரிக்கன் கிரேட் ஆயிலை இந்த நாடுகள் வந்து நம்ம வாங்க முடியும். அதே மாதிரி ரிஃபைனரியோடைய மார்ஜின், சுத்திகரிக்கிறதுக்கான மார்ஜின் இந்த க்ரூட் ஆயில் மாறும்போது அவங்களுக்கு உண்டான லாபம் அப்படின்றது கம்மியாகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இம்போர்ட் பேஸு நீங்கள் வந்து இருபத்தேழுலேருந்து நாற்பது நாடுகள் தான் கச்சா எண்ணெய் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் டைவர்சிஃபைடாக எல்லார்கிட்டருந்துமே வாங்கினீங்க அப்படின்னா இது ரெண்டு வகையான ஸ்ட்ராட்டஜி. உலகம் அமைதியாக இருக்கும் பொழுது நீங்கள் ஒரு மூணு சப்ளையரை ஃபிக்ஸ் பண்ணிட்டு அவங்கக்கிட்ட அதிகமான எண்ணெயை கச்சா எண்ணெய் இம்போர்ட் பண்ணி நீங்கள் வால்யூம் டிஸ்கவுண்ட் எடுக்கலாம். அதை தான் இந்தியா பண்ணிட்டு இருந்துச்சு. பட் இப்போ எப்படி வால் வேர்ல்டு போகுதுன்னே தெரியாது. அந்த வால்யூம் டிஸ்கவுண்ட்டை மிஸ் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு நம்மளுடைய அஞ்சு புள்ளி ரெண்டு பில்லியன் மில்லியன் டாலர் அளவுக்கான தேவை எவ்ரிடே, அதை நீங்கள் பத்து இருபது நாடுகள்லேருந்து பிரித்து பண்ணணும் அப்படின்றது தான் இதில் எக்ஸ் எக்ஸ்பர்ட்ஸோடைய ஒப்பீனியன் அப்படின்றதும் பார்க்குறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெடிடரேனியன் அமெரிக்காவுடைய liquefied national gas L N G Mediterranean பகுதிகளிலிருந்து இருக்கக்கூடிய புது சப்ளையர்ஸு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த செகண்டரி சாங்ஷன்ஸ் இல்லாத நாடுகள் இவங்க கிட்ட இருந்தும் ஒரு ஒப்பந்தம் போட்டு எடுத்துகிட்டு வரலாம். இல்லை வேறு நாடுகளில் நம்மளுடைய ரிஃபைனரி சுத்திகரிப்பு மையங்களை வச்சு அங்கேயே ரிஃபைன் பண்ணி நம்ம பெட்ரோல் டீசலாகவும் எடுத்துகிட்டு வரலாம். ஸோ ஆப்ஷன்ஸ் நிறையா இருக்குது. இந்தியாவுக்கு வந்து ஆப்ஷன்ஸ் இல்லாமலாம் கிடையாது. நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா அவ்வளோதான், நீ ரஷ்யால்கிட்ட இருந்து நம்ம ஆயில் வாங்கணும்னா நம்ம கொலாப்ஸ் ஆயிடுவோம் அப்படின்ட்டு கிடையவே கிடையாது. முப்பத்தி மூணு சதவீதம் ரஷ்யாட்ட நம்ம இம்போர்ட் பண்ணுறோம். மூணு லிட்டர் நம்ம இம்போர்ட் பண்ணுறோம் கச்சா எண்ணெய்னா அதில் ஒரு லிட்டர் நம்ம ரஷ்யாட்ட இருந்து வாங்குறோம். அதுக்கும் ஆல்டர்னேட் சப்ளையரை பண்ணுறதுக்கான டைவர்சிஃபிகேஷன் பண்ணுறதுக்கான டைமும் அதுக்கு உண்டான திறமையும் இந்தியாட்ட இருக்குது. பட் இவங்க சொல்கிற மாதிரி ரஷ்யாட்ட ஆயில் வாங்குறத அமெரிக்காவுடைய அந்த அதிகாரத்துக்கு ஆணவத்துக்கெல்லாம் உட்பட்டு இந்தியா கட்டுப்படலை, நாம் பண்ணுறதா நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. உங்கள் கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நன்றி, வணக்கம், ஜெயஹிந்த்.